வெண்டிக்காய். ம் உருளைக்கிழங்கு. அப்புறம் அது மட்டும் என்ன, கிழங்கு உருளையா? அது உருளைக்கிழங்கு தான்டா. பாரு, மார்க்கெட்டுக்கு போகலாமா? போகலாமா இன்னைக்கு? ஆ, ஏன்டா வெயில் அடிக்க கழட்டிட்டேன்? இங்கே பாரு
இந்த பீட்ரூட் இருபது, எல்லாம் இருபது, பீட்ரூட் இருபது.
அஸ்வத்தே, அதெல்லாம் தொடக்கூடாது. பீட்ரூட் வேணுமா உனக்கு? ம் வேணாம், அதெல்லாம் சாப்பிடணும்டா.
சூப்பராப்பா, மிளகா தான் வச்சுருக்காங்க.
இது என்னது? வெண்டிக்காய். ம் உருளைக்கிழங்கு. அப்புறம் அது மட்டும் என்ன, கிழங்கு உருளையா? அது உருளைக்கிழங்கு தான்டா. அப்புறம் செஞ்சிங்களா? இது என்ன? இங்கே வா. இது பேர் என்ன? ம் உனக்கு ரொம்ப பிடிக்குமே இது. இது பேர் என்ன? ம் ஆ, அது பேரு? ம் மூட்டை கோசு. வா போ போ, ஓடு அம்மாடப்பா. வாட்டர் மெலனா? அது வாட்டர் மெலன் இல்லை. ஆ, நம்ம வண்டி பையக்கா. ம் இங்கடா கோழி குஞ்சுடா. இந்த இருக்க ஒரு பையில கோழி குஞ்சு. அஸ்வத்த, கேரட்டு கேரட் இல்லை பாரு. ஆ, வண்டி வருது, இங்கிட்டு வா. இங்கே அத்தா கையை பிடிச்சிக்க. போ போ, அங்கே போ, அங்கே போ. ஐயான் குட்டி இங்கே பாரு. அவனுக்கு கேரட் வாங்கி கொடு. கேரட்டு மட்டும் ஒன்று ஒன்று கொடுங்க. என்ன கேரட்டு மட்டும் ஒன்று கொடுங்க.
ஐம்பது ரூபாயா? அரை கிலோ முப்பது ரூபா.
ஒன்று கொடுங்க தம்பிக்கு.
அரை கிலோ போடுங்க.
இந்த தம்பிக்கு ஒன்று கொடுங்க. வாங்கிக்க. இவ்வளோ பெருசாக இருக்குது, அதை சுரண்டிடுறேன்.
இங்கிட்டு வா.
இந்தா
அண்ணா வெண்டைக்காய் எவ்வளோண்ணே?
வச்சுக்க. நல்லாக்கா? சூப்பராக்கா?
அண்ணா வெண்டைக்காய் எவ்வளோ?
வெண்டைக்காய் நாற்பது ரூபாய், அரை கிலோ இருபது ரூபாய்.
கத்திரிக்காண்ணே?
கத்திரிக்காய் நாற்பது ரூபாய்.
என்னடா செய்யற? மாடா அங்க இருக்கு, ஓரமா இருக்கு. போ ஓரமா நின்றுக்க. மாடு வருதா? கியா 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 கி. ம் கல்லையா? வெள்ளைப்பூடு.
ஏ வர்றவங்கள பத்தி இல்ல, யாருக்கு என்ன வாங்கி போடுறாங்க அப்படிலாம் யாரும் அப்படி அலோவ் பண்றது இல்லை, அவங்க அப்படித்தான் விடுறது இல்லை.
முள்ளங்கி கிலோவா?
மியாவ். இங்கிட்டு வந்துரு தம்பி, இங்கிட்டு வந்துடுறா.
எடுக்கணுங்கிறாங்க, ஸ்கேன் எடுக்கணுங்கிறாங்க, எல்லாம் கொடுக்கணும்ல.
சரி இங்கிட்டு வந்துரு.
ஆகுனா வந்து வந்து
என்னாச்சு?
எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு நாளைக்கு ஒரு
இருக்கானே
ஆ படிச்சு பாருங்க.
சின்னதாக போடுறீங்களா?
இதெல்லாம் வந்துரும்ப்பா.
இருபது எப்படிங்க?
இது எவ்வளோண்ணே பச்சை கத்திரிக்காய்? அரை கிலோ போடுறீங்களா?
ஏன்டா அசோத்தே, என்ன அது? கேரட் இல்லடா, அது மிளகா, சிவப்பு மிளகா. வா ஓடு, இங்கிட்டு வா. வா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, ஓரமா வா. ஓடியா. என்னது இது? இது பேர் என்ன அசோத்தே? ஆ பீட்ரூட்டு.